Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து மீன் வறுவல் எப்படி செய்வதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மீன் வறுவலுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சமாக பூண்டு, சின்ன வெங்காயம், இது குழம்பு மிளகாத்தூள், இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ ஆல்ரெடி வந்து நான் மீனில் வந்து மஞ்சத்தூள், லெமனு, கார மிளகாத்தூள் போட்டு நல்லா அழகாக மஞ்சத்தூள்லாம் போட்டு உப்புலாம் போட்டு லைட்டாக ஊற வச்சுருக்கேன். நான் எப்பயுமே அப்படி தான் நான் செய்வேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து இது மேலே வந்து நம்ம வந்து மசாலா மாதிரி தடவி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா அழகாக மழை மழை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து மீனில் வந்து மசாலா மாதிரி அழகாக தடவி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மிக்சியில் இருக்கிறத அப்படியே எடுத்து மீன் மேலே அழகாக போட்டு விட்ருங்க. நல்லா இந்த மீனை வந்து நம்ம நல்லா வந்து இங்கே கீறி விட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கீறி விட்டுருக்கிறதுல பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் அழகாக அந்த மசாலா போகிற மாதிரி நல்லா பண்ணி விட்டுருங்க. இதுமாரி இந்த கீறி விட்டுருக்கிறதுல இதில் என்ன பண்ணோம், மசாலா வள்ளி
ஸ்டார்ட்.
இந்த கீறி விட்டுருக்கிறதுல நம்ம மசாலா வள்ளி இது வெளில வச்சுக்க வேண்டாம்.
ம்.
இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் இது உள்ளெல்லாம் நல்லா அழகாக சாந்து படுற மாதிரி நல்லா பூசி விடுங்க. இங்கே பாருங்கள், இது உள்ளெல்லாம் மசாலா இது பாருங்கள், இது உள்ளெல்லாம் இப்படி மசாலாவை நல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. உள்ளே நல்லா போகிற மாதிரி நல்லா மசாலா நல்லா எல்லா இடத்தையும் படுற மாதிரி பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மசாலாலாம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சிட்டோம். இப்போ டவாவில் எண்ணெய் காஞ்சிருக்கு, நம்ம அப்படியே இதில் எடுத்து வச்சு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு சைடு நம்ம வெந்துட்டு இது போல் ஒரு கரண்டியை கொடுத்து நம்ம அழகாக இதை பாருங்க, இது எடுத்து இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சைடு வந்து நம்ம இப்படி கவுத்தி போட்டு இது மாதிரி வறுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் நல்லா வறுந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எல்லா இடத்தையும் நல்லா வறுந்துருச்சு. நான் செஞ்ச முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, நல்லா வறுந்துருச்சு பாருங்கள். பா நான் செஞ்ச முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, welcome.